நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. அவர்கள் எதை செய்தாலும் அதில் ஆயிரம் நன்மைகள் இருக்கும். எந்த டெக்னாலஜியும் இல்லாத அந்த காலத்தில் எவ்வாறு நம் முன்னோர்கள் கிணறு வெட்டினார்கள் என்பது பல பேருக்கு தெரியாது. கிணறு அமைப்பது என்பது அத்தனை எளிதான காரியமும் இல்லை. பலரின் உழைப்பில் தோன்றிய கிண கிணற்றில் தண்ணீர் வரவில்லை என்றால் அத்தனை பேரின் உழைப்பும் பாழாகி விடுகின்றது. மேலும் பண விரயமும் ஏற்படுகின்றது. அப்படி ஏற்படாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? மனையின் குறிப்பிட்ட ஏதாவது ஒரு பகுதியில் அதிகளவு பச்சை பசேலென புற்கள் வளர்ந்திருந்தால் அந்த இனத்தில் கிணறு தோண்ட நிறந்த குறைந்த ஆழத்தில் நீரூற்று தோன்றும் என்கின்றனர். சரி, நீரூற்று இருக்கும், ஆனால் நல்ல நீரூற்று என எப்படி அறிவது? நவதானியங்களை அரைத்து கிணறு வெட்ட வேண்டிய நிலத்தில் முதல் நாள் இரவு தூவிவிட வேண்டும். அடுத்த நாள் கவனித்தால் எறும்புகள் இவற்றை சேகரித்து ஒரே இடத்தில் கொண்டு சென்று சேர்த்த அடையாளங்கள், அதாவது தடயங்கள் இருக்குமாம். அந்த இடத்தில் கிணறு வெட்டினால் தூய சிறப்பான நன்னீர் கிடைக்கும் என்கின்றனர். சரி, நல்ல தண்ணீரும் கிடைத்துவிட்டது. கோடை காலத்திலும் வற்றாத நீர் ஊற்று எந்த இடத்தில் இருக்கிறது என்று பார்க்க வேண்டாமா? கிணறு வெட்ட இருக்கும் நிலப்பகுதியை நான்கு பக்கமும் அடைத்துவிட்டு பால் சுரக்கும் பசுக்களை அந்த நிலத்தில் மேய விட வேண்டும். பின்னர் அந்த பசுக்களை கவனித்தால் மேய்ந்த பின் குளிர்ச்சியான இடத்தில் படுத்து அசை போடுகின்றனவாம். அவை அப்படி அசை போடும் படுக்கும் இடங்களை நான்கு ஐந்து நாட்கள் கவனித்தால் அவை ஒரே இடத்தில் தொடர்ந்து படுக்குமாம். அந்த இடத்தில் தோண்டினால் வற்றாத நீரூற்று கிடைக்குமாம். இனி இது மாதிரி நீங்களும் செய்து பார்க்கலாமே. நம் முன்னோர்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயத்தை செய்தார்கள் என்றால் அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குமாம். அந்த காலத்திலேயே டெக்னாலஜி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. கண்டிப்பாக நம்ம முன்னோர்கள் முட்டாள்கள் ஒன்றும் கிடையாது. எந்த காரியத்தை செஞ்சாலும் அவங்க ஒரு அர்த்தம் இல்லாத செய்ய மாட்டாங்க. அது பல நன்மைகளை தான் வாழ்ந்து சேர்ந்துருக்கும். கிணறு வெட்டுறதுக்கு எவ்வளவு டெக்னாலஜி வந்தாலும் இப்போ வரைக்குமே ஒரு தேங்காயையோ இல்லாட்டி நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின அந்த நவதானியத்தை போடுறது, இல்லை பச்சை பசேர்னு இருக்கிற இடத்த பார்க்குறது நம்மளோட அறிவு வந்து திறனை வந்து சோதிக்கிறதுக்கு அர்த்தமாகும். கண்டிப்பாக இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் உங்களோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.